குருவியும் கழுகும். அது ஒரு காலைப் பொழுது. மீனா குருவி தனது கூட்டிலிருந்து வெளியேறி உணவிற்காக பறந்தது. அதன் சிறிய சிறகுகள் வலிமையின்றி வீசும்போது அதற்கு எதிராக காற்று பலமாக எழுந்தது. எதிர்பாராத விதமாக குருவி அருகிலிருந்த ஒரு தென்னை மரக் கொப்பில் சிக்கிக் கொண்டது. சிக்கலில் சறுக்கிய குருவியின் சிறகுகள் பறக்க மறுத்தன. கீழிருந்து அந்த வழியாக வந்த ஒரு பூனை குருவியின் நிலையை பார்த்தது. மீனா விழுந்ததும் சாப்பிடுவதற்காக காத்திருந்தது. குருவி அஞ்சி கீச்சென்று கத்தியது. அந்த சத்தம் அருகில் வானில் வட்டமிட்டுக் கொண்டிருந்த கழுகின் காதில் விழுந்தது. கழுகு வானிலிருந்து மெதுவாக மீனாவை நோக்கி இறங்கியது. பூனை கழுகைக் கண்டு பின்வாங்கியது. கழுகு தனது கூர்மையான கண்களால் மீனாவை பார்த்தது.
நீ என்னை விட்டு உடனே விலகிடு, இல்லையெனில் உனக்கு முடிவு உறுதி.
என்ற குருவியின் அச்சமான குரல் கேட்டது. கழுகு சிரித்தது.
நான் உன்னை பிடித்து சாப்பிட வரவில்லை. உனது நிலையைப் பார்த்து உனக்கு உதவ வந்தேன்.
என்றது. தன்னை சிக்கலிலிருந்து காப்பாற்றும் அன்பு வாழ்வின் அர்த்தத்தை புரிய வைத்தது. கழுகு மீனா குருவிக்கு ஆறுதல் கூறி அதன் சிறகுகளை திறந்துவிட உதவி செய்தது. மீனா தன் பயத்திலிருந்து விடுபட்டு பறக்கத் தொடங்கியது.
உனக்கு மிகவும் நன்றி நண்பா.
என்று குருவி கீச்சென்றது. கழுகு வானில் மீண்டும் உயர்ந்து பறந்தது. ஆனால் அதன் உள்ளத்தில் ஒரு புதிய தோழமை மலர்ந்தது. அதிக வலிமை கொண்டிருந்தாலும் மற்றவரின் அச்சத்தை புரிந்து கொள்ளும் மனம் இருக்க வேண்டும் என்பதே இக்கதையின் நெறி.
எம்முடைய சேனலில் இது போன்ற சிறுகதைகளை மேலும் பார்வையிட எம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் செய்து வையுங்கள். மீண்டும் ஒரு சிறுகதையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி.